கருப்பா சரணம், கற்பனே சரணம். அடியேன் கருப்பன் அடிமை சாமிஜி. அனைவருக்கும் வணக்கம். நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அந்த பெல் பட்டனையும் அமுக்கிருங்க. அப்போ தான் நம்ம குழுவில் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு அப்பப்போ கிடைக்கும். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விளக்குகள் ஏற்றுவதனால எந்த திசையில் விளக்கு ஏற்றினா என்ன பலன் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முதல்ல இந்த விளக்குகள் வந்து நம்ம வீட்டில் கண்டிப்பாக விளக்கு ஏற்றணும். தினந்தோறும் ஏற்றுறது ரொம்ப நல்லது. அப்படியே தினந்தோறும் விளக்கு ஏற்ற முடியலன்னா வெள்ளி செவ்வாய்க்கு நாட்டும் தீபம் நம்ம வீட்டில் ஏற்றுங்க. பூஜை ரூமில் கண்டிப்பாக தீபம் ஏற்றணும். அது எந்தெந்த திசையில் தீபம் ஏற்றுனா நல்லது அப்படிங்கிறத நம்ம இப்போ நம்ம பதிவில் பார்ப்போம். தீபம் வந்து அகல் விளக்கு, காமாட்சி விளக்கு, அதே போல் குத்து விளக்கு அப்படின்னு 3 விதமாக நம்ம வீட்டுகளில் ஏற்றுவோம். அதே மாதிரி கிளியாஞ்சட்டி ஏற்றுவோம். கிளியாஞ்சட்டி வந்து நம்ம வீட்டுக்கு வெளியில் ஏற்றுறது. இந்த 3 தான் வந்து பூஜை ரூமில் ஏற்றுவோம். இந்த அகல் விளக்கு வந்து கண்டிப்பாக ஒரு விளக்கு நாட்டும் நம்ம ஒன்றுக்கு மேற்பட்ட விளக்கு வந்து வீட்டில் பூஜை ரூமில் ஏற்றலாம். அதில் கண்டிப்பாக வந்து அகல் விளக்கு ஒரு விளக்கு ஏற்றியே ஆகணும். அந்த அகல் விளக்கு வந்து நம் குலசாமிக்கு ஏற்றுற விளக்கு வந்து அகல் விளக்கு. அதனால் அகல் விளக்கு ஒன்று கண்டிப்பாக நீங்கள் வீடுகளில் ஏற்றிருங்க. இந்த விளக்கு வந்து காலையில் சாயந்தரம் 2 நேரம் ஏற்றலாம். காலையில் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றுங்க, ஒரு 4:30 மணி டு 6 மணிக்குள்ளே. அதே போல் ஈவினிங் நேரம் ஒரு 5:30க்கு மேலே ஒரு 6 மணிக்குள்ளே வீட்டில் விளக்கு ஏற்றுனீங்கன்னா, அதுவும் பெண்கள் ஏற்றணும், சால சிறந்தது. வீட்டில் செல்வ செழிப்பு இருக்கும். இப்போது நம்ம எந்தெந்த திசையில் விளக்கு ஏற்றுனா என்னென்ன பலன் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். கிழக்கு திசையில் நம்ம வந்து இந்த விளக்கை ஏற்றுறோம் அப்படின்னம்னா வாழ்வில் வந்து ஏற்படுற துன்பங்கள் நீங்கும். கிரகத்தினால கிரக சூழ்நிலை, நவக்கிரகங்களால் ஏற்படுற தோஷம் வந்து கிழக்கு திசையில் விளக்கு ஏற்றிக்கிட்டு வந்தோம்னா நீங்கும். லட்சுமி கடாட்சம் வந்து வீட்டில் இருக்கும். அதாவது செல்வ செழிப்பு வந்து எப்பவும் நம்ம வீட்டில் தங்கியிருக்கும். வீடு இல்லாதவங்களுக்கு வந்து சொந்த வீடு கட்டுற பிராப்தம் இருக்கும். அதுக்கு வீட்டில் விளக்கு ஏற்றி சாமியை கும்பிடையில் எனக்கு சொந்த வீடு வேணும் அப்படின்னு சொல்லி மகாலட்சுமியை வேண்டினோம்னா சொந்த வீடு பிராப்தம் கிடைக்கும். அதே தென்கிழக்கு திசையை பார்த்து நம்ம விளக்கு ஏற்றுறோம் அப்படின்னா குழந்தைகளுக்கு புத்தி கூர்மை, நம்ம குழந்தைங்களுக்கு கல்வி ஞானம், ஞாபக சக்தி இது வந்து தென்கிழக்கு திசையை நோக்கி விளக்கு ஏற்றி வணங்கிட்டு வந்தோம்னா கிடைக்கும். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, தென்கிழக்கு திசையை நோக்கி விளக்கு ஏற்றி அதில் தீபத்தினால் கிடைக்கிற அந்த கரியை எடுத்து பிள்ளைகளோட நெற்றியில் பூசிட்டு வரணும். அப்படி பூசிட்டு வந்தோம்னா பிள்ளைகளுக்கு ஞாபக சக்தி வளரும். தெற்கு திசையில் எந்த காரணத்தை கொண்டும் விளக்கு ஏற்றிடக்கூடாது. தெற்கு திசை வந்து யமனோட திசை, யம பயம் ஏற்படும். அதனால் மரண பயம் நமக்கு ஏற்படும். அதனால் எந்த காரணத்தை கொண்டும் தெற்கு திசையில் வந்து விளக்கு ஏற்றக்கூடாது. தெற்கு திசையில் வந்து கோயிலில் வச்சு விளக்கு ஏற்றினோம்னா இறந்தவர்கள், அதாவது திதி கொடுக்க முடியாதவங்க, ஒருத்தர் இறந்துட்டாருன்னா அவருக்கு திதி கொடுக்க முடியாதவங்க, வசதி வாய்ப்பு இல்லாதவங்க வந்து தெற்கு திசையில் கோயிலில் விளக்கு ஏற்றினா அந்த இறந்தவர்களுக்கு ஆத்ம சாந்தி கிடைக்கும். அதே தென்மேற்கு திசையில் நம்ம விளக்கு ஏற்றுறோம் அப்படின்னா பெண்களால் அல்லது ஆண்களால் ஏற்படுற பிரச்சனைகள், குடும்பத்திலிருந்து இல்லை வெளியில் பெண்களாலோ ஆண்களாலோ யாருக்காட்டும் ஒரு பிரச்சனைகள் ஏற்பட்டால் அந்த கலகம் வந்து தீர்ந்து கிடைக்கும். திருமணம் செய்கிறதுக்கான தடங்கள் இருந்துச்சுன்னா அந்த தடங்களும் வந்து தென்மேற்கு திசையில் விளக்கு ஏற்றிட்டு வந்தோம்னா தீரும். மேற்கு திசையில் விளக்கு ஏற்றுறோம் அப்படின்னம்னா பணத்தால், நம்ம இப்போ ஒரு ஆளுக்கு கடன் கொடுத்துருக்கோம், அந்த கடன் வரலை, அதனால சண்டை சச்சரவு வந்துச்சுன்னா அந்த சண்டை சச்சரவு, ஒருத்தர்கிட்ட கடன் வாங்கியிருக்கோம் அதனால பிரச்சனை அப்படின்னா அந்த பிரச்சனைகள்லாம் மிக எளிதாக தீர்ந்துடும். அதே போல் கடன் தொல்லையும் மிக எளிதில் தீர்ந்து போகும். வடமேற்கு திசையில் நம்ம தீபம் ஏற்றினோம்னா நம்ம அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிகளுக்குள்ள ஒற்றுமை ஏற்படும். அவங்களுக்குள்ள சண்டை சச்சரவு இருந்தாலும் அந்த சண்டை சச்சரவு வந்து நம்ம வடமேற்கு திசையில் விளக்கு ஏற்றி இறைவனை வணங்கி எங்கள் அண்ணன் தம்பி உள்ள சண்டை சச்சரவு தீரணும்னு வேண்டினோம்னா அந்த சண்டை சச்சரவு தீர்ந்து போகும். இதே வடக்கு திசையில் நம்ம விளக்கு ஏற்றிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம எந்த நல்ல காரியம் செய்கிறதுக்கு முயற்சி பண்ணாலும் அந்த காரியத்தில் வெற்றியே கிடைக்கும். அதே மாதிரி பெண்கள் சிலவங்களாம் அந்த மாங்கல்யத்தை மதிக்கவே மாட்டாங்க. புருஷன் தாலி கட்டினாலும் அந்த தாலி அவங்க கழுத்தில் கிடக்குமான்னு சொல்ல முடியாது. கழட்டி கழட்டி வச்சிடுற ஆளுகள்லாம் இருக்காங்க, இன்றைக்கும் இருக்காங்க. அதனால் வந்து ஒரு தோஷம் ஏற்படும், ஒரு சாபம் ஏற்படும். அந்த சாபம் வந்து வடக்கு திசையில் நம்ம விளக்கு ஏற்றிட்டு வந்தோம்னா அந்த மாங்கல்யத்தை மதிக்காத சாபம் வந்து தீரும். அதே மாதிரி கைகூடாத திருமணம் கைகூடும். திருமணத்துக்கு ஏற்படுற தடங்கள் தீர்ந்து திருமணம் கைகூடும்.
வடகிழக்கு திசையில் நம்ம தீபம் ஏற்றிட்டு வந்தோம் அப்படின்னா அந்த வீட்டின் தலைவர், எந்த வீட்டில் வடகிழக்கு திசையில் தீபம் ஏற்றிட்டு வர்றாங்களோ அந்த வீட்டோட தலைவரும் அவர்கள் வாரிசுகளும் கொடையாளியாக மாறிடுவாங்க. அதாவது தானம் தர்மம் செய்கிறதுல அவங்களுக்கே தெரியாமல் தன்னறியாமல் தானம் தர்மங்கள் செய்ய தொடங்கிடுவாங்க. தான தர்மம் செஞ்சு சிறப்பான வாழ்வு வாழ்வாங்க. செல்வ செழிப்பும் ஏற்படும். அவர்கள் குடும்பத்தில் செல்வ செழிப்பும் ஏற்படும். செல்வ செழிப்பு ஏற்படுறதோடு சேர்ந்து அவங்க இயற்கையிலேயே தான தர்மம் செய்ய தொடங்கிடுவாங்க. அவங்களுக்கே தெரியாமல் தான தர்மம் செய்ய தொடங்கிடுவாங்க. அவர்களோட வாரிசுகளும் தான தர்மம் செய்ய தொடங்கிடுவாங்க. ஒரு சிறப்பான வாழ்க்கை அமையும். எந்த திசையில் விளக்கு ஏற்றி நமக்கு என்ன பலன் வேணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ அந்தந்த திசையில் விளக்கு ஏற்றி அதற்கான பலனை தெய்வத்திட்ட வேண்டி வரமாக வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். கருப்பா சரணம், கருப்பன் திருவடியே சரணம்.